நம்ம சேனலில் பார்க்க இந்த வரைக்கும் நண்பர்களே, நம்மளோட சிவாஜி சார் திரை வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய உச்சத்தில் இருந்தார் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்தியாவில் சிவாஜி சாருக்கு இணையான ஒரு நடிகர் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே நினைக்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய பெயரை எந்த அளவுக்கு ஆழமாக பதிச்சுட்டு போயிருக்கார் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். எண்ணற்ற கதாபாத்திரங்களுக்கு வியத்தக்க வகையில் உயிரூட்டியவர் தான் சிவாஜி சார். அதுக்கு முக்கியமான காரணம் அவர் கதாபாத்திரங்களை கூர்ந்து கவனிப்பது தான். இப்போ நம்ம வந்து நார்மலாக ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. எத்தனை பேரை நம்ம கவனிப்போம்? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு பேர் மூணு பேரை கவனிப்போம். அதுக்கப்புறம் நமக்கு ஏதாவது வேலை இருந்தால் அந்த வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்போம். ஆனால் சிவாஜி சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்களை எல்லாத்தையுமே உற்று கவனிப்பாராம். அவங்க எப்படி பேசுகிறாங்க, எப்படி நடக்கிறாங்க, எப்படி சிரிக்கிறாங்க, எந்த அளவுக்கு சோகத்தை வெளிப்படுத்துகிறாங்க, இப்படி எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டே இருப்பாராம். அது பணக்காரராக இருந்தாலும் சரி, ஏழைகளாக இருந்தாலும் சரி, முதியவர்கள், இளைஞர்கள் அப்படின்னு சொல்லி யாராக இருந்தாலுமே எல்லாத்தையுமே சிவாஜி வந்து கவனிப்பார். இந்த அளவுக்கு கவனிக்கக்கூடிய விஷயங்களை தன் படங்களுக்கு பயன்படுத்திப்பார். எப்படின்னா, இப்போ ஒரு கேரக்டருக்கு சிவாஜி கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி இன்ஸ்பிரேஷனாக ஒருத்தர் வேணும் அப்படின்னா தன் வாழ்க்கையில சந்திச்ச நிறைய பேருடைய அனுபவங்களை பார்த்து அவங்ககிட்ட இருந்து சிவாஜி என்ன கற்றுக்கிட்டாரு, எப்படி உற்று கவனிச்சு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாருன்றதை பார்த்து அந்த கேரக்டரை அப்படியே இன்ஸ்பிரேஷனாக எடுத்துப்பாரு. அப்படி ஒரு சம்பவம் தான் சிவாஜியோட வாழ்க்கையில நடந்தது.
என்ன சொல்றீங்க?
ஆக்சுவலாக ஒரு படத்தில் சிவாஜி சார் ஒரு கேரக்டர் வந்து சூப்பராக ப்ளே பண்ணியிருக்காரு. அந்த கேரக்டருக்கு இன்ஸ்பிரேஷனாக ஒரு நபரை எடுத்துகிட்டு இருந்திருக்காரு. எந்த கேரக்டர் அது அப்படின்றதையும் அந்த இன்ஸ்பிரேஷனாக ஒருத்தர் எடுத்துகிட்டு இருந்தார்ல அது யாருன்றதையும் தான் நம்ம இன்னைக்கு வீடியோல வந்து பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது, ஸோ எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். சிவாஜி சாரும் மேஜர் சுந்தரராஜனும் ஒரு நெருங்கிய நண்பர்கள். இவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் காரில் போயிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு ரயில்வே சிக்னலில் காரை நிறுத்தியிருக்காங்க. அப்போ அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா எலும்பு குறுகி நோயால் பாதிக்கப்பட்டு முகச்சுருக்கங்கள் நிறைஞ்ச ஒரு முதியவர் அங்கே வந்து பிச்சை எடுத்துகிட்டு இருந்திருக்காரு. கடுமையாக இருமிக்கிட்டே இருந்திருக்காரு. ஒவ்வொருத்தர்கிட்டே போய் அந்த முதியவர் வந்து பிச்சை கேட்கக்கூடிய காட்சியை தூரத்துல இருந்து சிவாஜி சாரும் மேஜர் சுந்தரராஜனும் பார்த்துட்டே இருந்திருக்காங்க. கிரீன் சிக்னல் போட்ட உடனேயே கார் வந்து கடந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சு ரெண்டு மாதம் கழிச்சு பாபு அப்படின்ற ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு சிவாஜி சாருக்கு வந்து கிடைக்குது. இந்த படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓடையில் நின்று அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலையாள படத்துடைய தமிழ் ரீமேக்காக உருவாச்சு. இந்த படத்தை ஏசி திருலோகச்சந்தர் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சிவாஜி சார் இரண்டு விதமாக தோன்றுவார். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இளைஞராக பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பார். ஆனால் அதுக்கப்புறம் சிவாஜி சாருக்கு டிபி நோய் வந்து பாதிக்கப்பட்டு ரொம்பவே இருமி இரும்பி ஒரு பயங்கரமான தோற்றம் வந்து அவருக்கு வந்துடும். இப்போ அந்த யங்ஸ்டர் கதாபாத்திரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவாஜி சாருக்கு நார்மலாகவே அவருடைய லைஃப் ஸ்டைலில் இருந்த விஷயங்கள் கூட பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் இந்த ஒரு டிபி நோயாளி மாதிரி நடிக்கக்கூடிய இந்த ஒரு கேரக்டர் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர். ஓகேவா? இதை வந்து நம்ம நடிக்கிறோம் அப்படின்னும் போது வந்து மக்களுக்கு எந்தவித டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் புரிஞ்சாகணும். ஆக்டிங்கை அதிகமாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கதாபாத்திரம். இப்போ இந்த கேரக்டருக்கு யாரை இன்ஸ்பிரேஷனாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ரயில்வே சிக்னலில் ஒரு பிச்சைக்காரரை சிவாஜி சார் பார்த்தாரல்ல, அவர் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் தான் சிவாஜி சார் பார்த்துருப்பாரு. அவர் அந்த ஒரு ஆறு நிமிடம் அப்சர்வ் பண்ணிட்டு அவரை இன்ஸ்பிரேஷனாக வச்சு தான் இந்த கேரக்டரை நடிச்சிருக்காரு. இதை கன்ஃபார்ம் பண்ணது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தை மேஜர் சுந்தரராஜன் பார்த்துருக்காரு. பார்த்தவருக்கு ஆச்சரியம் தாங்கலையாம். ஏன்னா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ரயில்வே சிக்னலில் பார்த்த அந்த பிச்சைக்காரருடைய பாவனைகள் எப்படி இருந்துச்சோ அது அப்படியே சிவாஜி சார் வந்து பிரதிபலிச்சிருந்தாராம். சிவாஜி சார் எந்த அளவுக்கு மனுஷங்களை அப்சர்வ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி வந்து பாருங்க. இந்த ஒரு சம்பவம் முன்னாடி நடந்திருக்கு. ஓகே, இப்போ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படத்தை பற்றியும் அந்த ஒரு கதாபாத்திரத்தை சிவாஜி சார் நடித்ததை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.